என்ன எதுக்கு இங்க அவசரமா வர சொன்னேன்?
இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். உன் ஒருத்தியோட குழப்பத்தினால என் வாழ்க்கை, உன் வாழ்க்கை, இந்த ரஞ்சித்தோட வாழ்க்கை, மூணு பேரோட வாழ்க்கை நரகமாயிருச்சு. உன் முடிவு தான் என்ன சொல்லு? உன் முடிவு தான் என்ன? என்னோட இந்த ஏழையோட வாழ போறியா, இல்ல அந்த ரஞ்சித்தோட வாழ போறியா?
விஜய், என்ன உனக்கு புரியல, உன்னால புரிஞ்சுக்கவும் முடியாது. பல தடவை ரஞ்சித் கிட்ட நம்ம விஷயத்த சொல்ல வந்து அதை சொல்ல முடியாம துடிக்கிறது உனக்கு தெரியாது. என் முடிவால அவர் முடிஞ்சிட கூடாதுன்னு தான் நான் தவிக்கிறேன்.
உனக்காக நான் தற்கொலை பண்ணிக்கிட்டா உன் தராசு தட்டுல நானும் சமமாயிடுவேனா சொல்லு? அதையும் பண்றேன். I will kill myself.
Vijay please. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். காதலும் போரும் ஒண்ணும்பாங்க. நம்ம போராட்டத்துல உன்னை என் தளபதியா நினைச்சேன். உன் கட்டளைக்கு அடி பண்ணிடுற ஒரு போராளியா நான் என்னைய நினைச்சுக்கிறேன். இதுல வர பழியும் பாவமும் நம்ம வதைக்கிற வாழ்க்கைக்கு போய் சேரட்டும். இப்ப நான் என்ன செய்யணும்
கட்டின புடவையோட என் பழைய மஞ்சுவா நீ அந்த வீட்டை விட்டு வெளியே வரணும். ராத்திரி 11 மணிக்கு உனக்காக நான் அந்த வீட்டுக்கு வெளியே காத்துக்கிட்டு இருப்பேன்.
சொல்லிக்காமவா?
சொல்லிக்காம தான். ஏன்னா சொல்லி ஏற்படுற விளைவுகளை நினைச்சு நீ பயப்படுறதுதான் உன் பிரச்சனை. அத பாராமலே போயிட்டா?
உன் இஷ்டப்படியே செய்றேன்.
என்னை விட்டு நீ போயிடுவேன்னு நான் எதிர்பார்த்ததுதான். ஆனா இப்படி சொல்லாம ஓடி போவேன்னு நான் எதிர்பார்க்கல. என்கிட்ட கூட சொல்லிட்டு போக தோணல இல்ல உனக்கு?
டாக்டர் உங்க உடம்புக்கு ஆபத்தாயிடும்னு சொன்னாரு.
போர்க்களத்துல குண்டு பாஞ்சி சாயாத உடம்பு இத மாதிரி வண்டு கடிச்சா சாஞ்சிட போகுது. ஆனா நீ மட்டும் என்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லியிருந்தா முக்கியமான சில விஷயங்களை பேசியிருப்பேன். தடுத்து நிறுத்தல, தைரியம் சொல்ல. ஏன்னா எந்த ஒரு கல்யாணத்தையும் கட்டாயப்படுத்தி எல்லாம் காப்பாற்ற முடியாது பாரு. 4-5 வருஷம் ஜெயில இருந்தவன் உன் காதலன்னு சொன்னியே, அப்படி ஜெயிலேன்னு வந்தவனுக்கு யார் வேலை கொடுப்பாங்க? அவன் உன்னை வச்சு எப்படி காப்பாத்துவான்? அதை பத்தி நீயும் யோசிக்கல, அவனும் யோசிக்கல. ஆனா நான் யோசிச்சேன். அவன் வேலையே தேடாம தனியா தொழில் தொடங்க பேங்க்ல 5 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணிருக்கேன். நீ போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா 5 லட்சம் ரூபாய் பாஸ்புக்கை உங்ககிட்ட கொடுத்திருப்பேன். இந்த நீ விரும்பியோ விரும்பாமலோ இந்த வீட்டுல வசதியா வாழ்ந்துக்க. ஒருவேளை அவன் உன்னை குடிசையில வாழ வச்சு குடிக்க கஞ்சி கூட கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டா, அப்போ நீ என்ன நினைச்சி அடாடா அவரோட வசதியா வாழ்ந்திருக்கலாமேன்னு தோணினா உன் தெய்வீக காதல் என்ன ஆறுது? அப்படிப்பட்ட நிலைமைய நீயும் யோசிக்கல, அவனும் யோசிக்கல. ஆனா நான் யோசிச்சேன். நீ இன்னும் ஒரு தலைமுறை வசதியா வாழ வீடு, காரு, நகை, சேலை எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்க. நீ போயிட்டு வரேன்னு மட்டும் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா எல்லாத்தையும் கொடுத்து உன்னை வாழ்த்தி அனுப்பியிருப்பேன். Manju, Manju, what is this? Come on please.
You're too good for me. சத்தியமா என் சுயநலத்துக்காக நான் போக நினைக்கல. இப்படி ஒரு நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது.
Manju,
நான் உயிரோடு வாழ எனக்கு தகுதி இல்லை. I hate myself.
Manju please.
I hate myself.
Manju, Manju, okay, take it easy, take it easy, calm down, calm down, calm down.
I want to die. I want to die.
Okay, okay, please Manju, are you all right? Come on, take it easy. Easy. Manju, Manju, look at me. Manju, please. Calm down.
I sit down. Manju, Manju, what is this? Manju, please, Manju, please. Manju, Manju, hear me. You hear me? Manju, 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 என்ன சொல்லுங்க? மஞ்சு, மஞ்சு, என்ன பாரு. மஞ்சு, மஞ்சு.
டாய், நல்லா பாத்துக்க, இதான் வீடு. பாத்துக்கிட்டேன் பிரதர். வசதியும் அதிகாரமும் உள்ள இடத்துல இருக்கிறவளுக்கு 50,000 இல்ல 5 லட்சம் ரூபாய் ஆனாலும் தூக்கிட்டு வந்து கிழிக்கணும். அந்த ராஸ்கல் ஜெயில இருந்து வந்துட்டானா, அவளை அந்த மஞ்சுவை சீரழிக்கிறது தான் அவனுக்கு நான் கொடுக்கிற தண்டனை. கமான். ஆளுக்கு 10,000 ரூபாய் தரேன். மொத்தம் 60,000 ரூபாய் ஆச்சு. காரியத்தை இன்னைக்கே முடிக்கணும். மஞ்சுவை நான் சீரழிக்கணும். அந்த விஜய அணு அணுவா சாகழிக்கணும். குடிச்சிடலாம், கவலையே படாதீங்க.
Yes! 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 I killed him. I killed them.
Vijay,
I am sorry, Mr. Ranjith. மஞ்சுவோட வாழ்க்கையில தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்க ரெண்டே ரெண்டு பேர். நடுமுறை வாழ்க்கையில அவளை சித்திரவதை செஞ்சுட்டு இருந்தவன் KRD. அவனை நான் கொன்னுட்டேன். இனிமே அவன் தொந்தரவு கிடையாது. மனசால தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவன் நான். KRDயை கொன்னதால எனக்கு தூக்கு தண்டனையோ ஆயுள் தண்டனையோ கிடைக்கும். இனிமே நானும் மஞ்சுவோட வாழ்க்கையில குறுக்க வரமாட்டேன், தொந்தரவா இருக்க மாட்டேன். லுக், நான் ஒரு பொறுப்பான கணவனா ஆக முடியாம வேணா இருந்திருக்கலாம். ஆனா ஒரு பொறுப்பான காதலனா தான் போக போறேன். இல்ல மஞ்சு, நீ போட்டிருக்கிறிய தாலி கயிறு, அதை பத்தி நீ முன்னாடி ரொம்ப சாதாரணமா பேசுவ. கட்டினா தாலி, கழட்டினா வெறும் கயிறுன்னு கிண்டல் கூட பண்ணுவ. நானும் பல தடவை புரியாமலே தலையாட்டிருக்கேன். பட் இப்ப சொல்றேன், தாலிங்கிறது வெறும் அலங்காரம் இல்லை, ஒரு புனிதமான அடையாளம். சில சமயம் சஞ்சலப்படுற பெண்களுக்கு ஒரு ஆயுதமும் கூட. போர்க்களத்துல வாழ் இல்லாத வீரனும் கல்யாணத்துல தாலி இல்லாத பொண்ணும் ஒண்ணுதான், பாதுகாப்பு பொறுத்தவரை. ஒரு பொண்ணோட கழுத்துல இருக்கிற தாலிக்கு மரியாதை அந்த தாலியில மட்டும் இல்லை, அதை கட்டினவனை பொறுத்து தான் கிடைக்குது. ஒரு மேன்மையான மனுஷன், மரியாதைக்குரிய மனுஷன், உறுதியான மனுஷன் கட்டின தாலியும் மேன்மையா தான் இருக்கும், மரியாதைக்குரியதா தான் இருக்கும், உறுதியா தான் இருக்கும். மிஸ்டர் ரஞ்சித் மாதிரி அப்பேற்பட்ட தாலிய நீ நினைச்சாலும் கழட்ட முடியாது, நான் நினைச்சாலும் கழட்ட முடியாது, ஏன் இந்த விதியை நினைச்சாலும் கழட்ட முடியாது. இந்த உண்மையை படிக்கத்தான் நீ இன்னொன்னு பழகணுமோ வாழ்ந்தமோ.
மஞ்சு, நான் ஒரு அனாதையா தான் பிறந்தேன், ஒரு அனாதையா தான் வாழ்ந்தேன். ஆனா ஆனா அனாதைய சாக விரும்பல. உங்க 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 உள்ளத்துல வாழணும், உங்க உள்ளத்துல வாழணும் நான் ஆசைப்படுறேன். என்ன
ஓகே மோ.
மஞ்சு, மஞ்சு, என்ன என்ன மறந்துடாதீங்க. மிஸ்டர் ரஞ்சித், என்ன என்ன மறந்துடாதீங்க. நான் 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 அனாதை இல்லை, நான் அனாதை இல்லை. மிஸ்டர் ரஞ்சித், மஞ்சு, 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 என்ன என்ன மறந்துடாதீங்க. நான் அனாதை இல்லை. மஞ்சு, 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 மஞ்சு.